அவிநாசியில் பேரறிஞர் அண்ணாவின் 117-வது பிறந்த நாளை முன்னிட்டு அவிநாசி நகர திமுகவினர் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி ஓரணியில் தமிழ்நாடு என்ற திமுக தலைவர் ஸ்டாலினின் ஆணைக்கிணங்க தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்று உறுதிமொழி எடுக்கப்பட்டது. பேரறிஞர் அண்ணாவின் 117-வது பிறந்தநாள் இன்று தமிழகம் முழுவதும் திமுகவினர் அண்ணாவின் படத்திற்கு அஞ்சலி செலுத்தி ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டிருந்ததை அடுத்து திருப்பூர் மாவட்டம் அவிநாசி நகர திமுகவினர் சார்பாக பேரறிஞர் அண்ணாவின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைவரின் ஆணைக்கிணங்க தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்ற உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். 4வது வார்டு செயலாளர் பத்மநாபன் ஏற்பாட்டில் நகர செயலாளர் திராவிடன் வ. வசந்தகுமார் தலைமையில் தலைமைச் செயற்குழு உறுப்பினர் சரவணன் நம்பி முன்னிலையில் மற்றும் நகர அவைத்தலைவர் ராயப்பன், முன்னாள் மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் செல்வரங்கம், நகர இளைஞரணி அமைப்பாளர் கோகுல் மற்றும் 4வது வார்டு நிர்வாகிகள் மாவட்ட பிரதிநிதிகள் வேலுச்சாமி, சின்னக்கண்ணு, கவுன்சிலர் கார்த்தி, ரமேஷ், விஜயகுமார், முன்னாள் பேரூர் கழக செயலாளர் பொன்னுச்சாமி மற்றும் அனைத்து வார்டு செயலாளர்களும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நான் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ்மொழி பண்பாடு
பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
நிதிக்காக போராடுவேன்.